ஐம்பத்தி எட்டு மௌனமாயிருக்கிறவர்களே நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுவீர்களோ மனுபுத்திரரே நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள் பூமியிலே உங்கள் கைகளின் கொடுமையை நிறுத்து கொடுக்கிறீர்கள் துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் பேதளிக்கிறார்கள் தாயின் வயிற்றில் இருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழிதப்பி போகிறார்கள் சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கொடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு பிரியனை போதிருக்கிறார்கள் தேவனே அவர்கள் வாயில் உள்ள பற்களை தகர்த்து போடும் கர்த்தாவே பாலசிங்கங்களின் கடைவாய் பற்களை நொறுக்கி போடும் கடந்து ஓடுகிற தண்ணீரை போல் அவர்கள் கழிந்து போகட்டும் அவன் தன் அம்புகளை தொடுக்கும்போது அவைகள் சின்ன பின்னமாய் போக கடவது கரைந்து போகிற நத்தையை போல் ஒளிந்து போவார்களாக ஸ்திரியின் முதிரா பிண்டத்தை போல் சூரியனை காணாதிருப்பார்களாக முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவான் பழிவாங்குதலை நீதிமான் காணும் போது மகிழுவான் அவன் தன் பாதங்களை துன்மார்க்கனுடைய ரத்தத்திலே கழுவுவான் அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான்